Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு VST mini டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா VST தயாரிப்பான Mitsubishi Shakti தாங்க. 2241D தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குதுன்னா வெறும் 600 மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 22 HP உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட் தாங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க. ஆயில் பிரேக் இருக்குதுங்க வண்டியில். வண்டி கூட மேசி Rotavator தான் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. 16 பிளேடுங்க. வண்டியோட டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 60% தாங்க இருக்குதுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க. வண்டி கூட டாப்பும் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலையை பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட்டை அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசிட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டேரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.